சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, மத்திய கிழக்கில் தொடரும் பதற்றம், மூன்றாம் உலகப் போர் அச்சத்தில் உலக நாடுகள், வலுக்கும் போர் பதற்றம், மத்திய கிழக்கிற்கு புடின் திடீர் விஜயம், ஐநா அமைதி காக்கும் படை மீதான அச்சுறுத்தல், அமெரிக்கா விடுத்துள்ள கோரிக்கை, இஸ்ரேல் போரின் முடிவு குறித்த நெதன்யாகுவின் அறிவிப்பு, இஸ்ரேலின் மூன்றாவது பெரிய நகரத்தின் மீது ஹிஸ்புல்லா குண்டுமழை, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். சமகாலத்தில் மூன்றாம் உலகப் போர் ஏற்படும் என்ற பெரும் அச்சத்தை இஸ்ரேல் ஈரான் முறுகல் நிலைமை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வருடம் காசாவில் இருந்து இஸ்ரேல் மீது மேற்கொண்ட வான்வழி தாக்குதல் மற்றும் நாட்டுக்குள் புகுந்த ஹமாஸ் அமைப்பினரால் போர் ஆரம்பமானது. இந்த தாக்குதல் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஆரம்பமான நிலையில் நேற்றுடன் ஓராண்டு நிறைவடைந்துள்ளது. அன்றைய நாளில் இஸ்ரேல் மீது மேற்கொண்ட தாக்குதலில் இசை கச்சேரியில் பங்கேற்க வந்த இஸ்ரேல் மக்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டனர். சிலர் கொல்லப்பட்ட நிலையில் வெளிநாட்டு பிரஜைகள் உட்பட நூற்றுக்கணக்கானோரை பணைய கைதிகளாகவும் ஹமாஸ் அமைப்பு சிறைபிடித்து சென்றது. இந்த தாக்குதலின் போது இஸ்ரேலிய பெண்களில் சிலர் பலாத்காரம் செய்யப்பட்ட செய்திகளும் ஆடையற்ற நிலையில் பெண்களை வாகனத்தில் இழுத்து செல்லப்பட்ட காணொளிகளும் சமூக வலைதளங்களில் வெளியான நிலையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த தாக்குதல் இஸ்ரேலை மட்டுமின்றி அமெரிக்கா, பிரான்ஸ், பிரித்தானியா என பல நாடுகளை கடும் கோபமடைய செய்தன. ஏனெனில் அந்நாடுகளை சேர்ந்த பிரஜைகளையும் ஹமாஸ் கடத்தி சென்றிருந்தது. இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பை முற்றாக ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சபதம் மேற்கொண்டார். உலகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேல் ஹமாஸ் மீது தாக்குதலை ஆரம்பித்தது. எனினும் சமாதான நிலையை ஏற்படுத்தி பணைய கைதிகளை மீட்க முயற்சிக்கப்பட்ட போதும் அதற்கு இஸ்ரேல் இணக்கம் தெரிவிக்க மறுத்து வந்துள்ளது. காசாவின் பல பகுதிகளில் பதுங்கியிருந்த ஹமாஸ் அமைப்பை தேடி இஸ்ரேல் படைகள் தரைவழி தாக்குதலை தீவிரமாக மேற்கொண்டது. இதன்போது காசாவில் மக்கள் மீது கொடூர தாக்குதலை மேற்கொண்டு மக்களை படுகொலை செய்தது. இந்த தாக்குதல்களில் சிறுவர்கள், பெண்கள் உட்பட 41,000க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் ஹமாஸ் அமைப்பின் உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய தலைவர்களும் அடங்கும். இந்நிலையில் இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பு தாக்குதல் நடத்தி ஓராண்டு நிறைவடைந்துள்ள சூழலில் அந்த அமைப்பிடம் இருந்து பறிமுதல் செய்த வெடிபொருட்களை உலக நாடுகளுக்கு காட்சிப்படுத்துவதற்காக இஸ்ரேல் கண்காட்சியை நடத்தியுள்ளது. பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா அமைப்பும் போரில் ஈடுபட்டு இஸ்ரேலை தாக்கி வருகிறது. இதேபோன்று ஏமன் நாட்டில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேல் மீது தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். ஈரானின் ஆதரவுடன் செயல்படும் ஹிஸ்புல்லா அமைப்பையும் அளிக்கும் சபதத்தை இஸ்ரேல் பிரதமர் எடுத்துள்ளார். இதனையடுத்து இஸ்ரேல் ஈரான் முறுகல் நிலை தீவிரமடைந்துள்ளது. இதனிடையே இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் ஹமாஸ் ஆயுத குழுவினருக்கு ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா குழுவும் ஆதரவு வழங்கி வருகின்றன. இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலிடமிருந்து ஒரு நேரடி தாக்குதல் கட்டாயம் இருக்கும் என்பதனையும் அந்த தாக்குதலில் அமெரிக்காவின் பங்கும் அதிகம் இருக்கும் என்பதனையும் ஈரான் நன்கு அறிந்துள்ளது. அதற்கான விலையை ஈரான் கொடுக்க முழுமையாக தயாராகிவிட்டதாகவே கூறப்படுகிறது. எனினும் இந்த தாக்குதலில் பாரசீக வளைகுடாவில் இருக்கும் அமெரிக்காவின் போர் மற்றும் வணிக கப்பல்கள் முதலில் பாதிக்கப்படும் என்றும் இதனால் மத்திய கிழக்கு நாடுகளின் பாதுகாப்புக்கும் வணிக செயல்பாடுகளுக்கும் பெரும் அச்சுறுத்தல் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் லெபனானில் உள்ள ஐநா அமைதி காக்கும் படையினர் இஸ்ரேலால் தாக்கப்படுவது, அச்சுறுத்தலுக்கு உள்ளாவது உள்ளிட்ட ஆபத்துக்களில் சிக்குவதை அமெரிக்கா விரும்பவில்லை என்று அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. பெய்ரூட்டின் விமான நிலையத்திற்கான பாதைகள் தொடர்ந்து இயங்கப்படுவதை பார்க்க விரும்புவதாக இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தெளிவுபடுத்தியதாக வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் தெரிவித்துள்ளார். ஐநா அமைதி காக்கும் படைகள் எந்த வகையிலும் ஆபத்தில் சிக்குவதை நாங்கள் பார்க்க விரும்பவில்லை எனவும் மேத்யூ மில்லர் தெரிவித்துள்ளார். லெபனானில் பாதுகாப்பை நிலைநாட்டுவதில் ஐநா அமைதி காக்கும் படைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்றும் மில்லர் கூறியுள்ளார். மத்திய கிழக்கு போர் காரணமாக பதற்றம் மூண்டுள்ள நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஈரானிய ஜனாதிபதியை சந்திக்கவுள்ளமை சர்வதேச அரசியலில் பேசுபொருளாகியுள்ளது. உலக வல்லரசுகளில் ஒன்றான ரஷ்யா தற்போது அமெரிக்கா உள்ளிட்ட நேட்டோ அமைப்பு நாடுகளை எதிர்க்கும் வல்லமையை உக்ரைனுக்கு எதிரான போரின் மூலம் சர்வதேசத்திற்கு எடுத்துரைத்துள்ளது. இவ்வாறான ஒரு பின்னணியில் மத்திய கிழக்கில் அமெரிக்க ஆதரவு நாடான இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் பாரிய தாக்குதலை தொடுத்துள்ள நிலையில் புடினின் இந்த விஜயம் முக்கிய நகர்வாக பார்க்கப்படுகின்றது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியானை சந்தித்து கலந்துரையாட உள்ளார். இந்த சந்திப்பில் மத்திய கிழக்கின் நிலைமை குறித்து விவாதிப்பார் என்று ரஷ்ய அரசு செய்தி வெளியிட்டுள்ளது. துர்க்மெனிஸ்தானில் இந்த சந்திப்பானது இடம்பெறும் என உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் குறித்த நகர்வு இருதரப்பு விவகாரங்களை பற்றி விவாதிப்பதற்கும் நிச்சயமாக மத்திய கிழக்கில் கடுமையாக மோசமடைந்துள்ள சூழ்நிலையை பற்றி விவாதிப்பதற்கும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என கருதப்படுகிறது. ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான இஸ்ரேலின் கடந்த வார தாக்குதலில் அந்த அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டிருந்தார். இதற்கு எதிராக ஈரான் பாரிய பதிலடியை இஸ்ரேலை நோக்கி நகர்த்தியிருந்தது. இன்று வரை ஈரானின் தாக்குதலுக்கு இஸ்ரேல் எவ்வித நகர்வையும் முன்னெடுக்காத நிலையில் புடின் ஈரான் ஜனாதிபதியை சந்திக்க உள்ளமை பெரும் எதிர்பார்ப்புகளை தோற்றுவித்துள்ளது. மத்திய கிழக்கில் தொடர் பதற்றம் நிலவி வருகிற நிலையில் இஸ்ரேலின் அனைத்து முக்கிய நோக்கங்களும் நிறைவேற்றப்பட்டால் மட்டுமே போர் முடிவுக்கு வரும் என அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பு பாரிய தாக்குதலை முன்னெடுத்து ஓராண்டு நிறைவடைந்துள்ளது. இந்நிலையில் நேற்றைய தினம் காசா முனையில் இருந்து ஹமாஸ் ஆயுத குழுவின் ராணுவ பிரிவான குவாசம் பிரிகேட் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகர் மீது வான்வழி தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. எனினும் குறித்த தாக்குதலினால் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என்று இஸ்ரேல் அறிவித்துள்ளதுடன் ஏவப்பட்ட ராக்கெட்டுகள் வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் நடுவானில் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் முதல் ஆண்டு நிறைவை குறிக்கும் சிறப்பு இரங்கல் கூட்டத்தில் பேசிய நெதன்யாகு இஸ்ரேலின் அனைத்து முக்கிய நோக்கங்களும் நிறைவேற்றப்பட்டால் மட்டுமே போர் முடிவுக்கு வரும் என தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவித்ததாவது, ஹமாஸின் தீய ஆட்சியை தூக்கி எறிவது, இறந்தவர்கள் மற்றும் உயிருடன் இருப்பவர்கள் என அனைவரையும் வீடுகளுக்கு திருப்பி அனுப்புவது, காசாவிலிருந்து இஸ்ரேலுக்கு வரப்போகும் அச்சுறுத்தலை முறியடிப்பது, எங்களுடைய குடியிருப்பாளர்களை திருப்பி அனுப்புவது என நாங்கள் நிர்ணயித்த அனைத்து இலக்குகளையும் முடித்தவுடன் தான் போரை முடிப்போம். எங்கள் குழந்தைகளுக்காக, எங்கள் எதிர்காலத்திற்காக அக்டோபர் 7ஆம் தேதி நடந்தது மீண்டும் நடக்காது என்பதை உறுதி செய்கிறேன் என்றார். அடுத்து காசா மோதல் மத்திய கிழக்கு முழுவதும் பரவி பிராந்திய யுத்தம் பற்றிய அச்சத்தை எழுப்பியுள்ள போதும் இஸ்ரேலியர்கள் அக்டோபர் 7 தாக்குதலின் முதல் ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் நிகழ்வுகளையும் போராட்டங்களையும் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஹமாஸ் சார்பான ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பு ஹைஃபாவின் தெற்கே உள்ள ராணுவ தளத்தை 41 ஏவுகணைகளால் குறிவைத்து 65 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டைபீரியாஸ் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது தொடர்பில் மேலதிக தகவல்கள் கிடைத்துள்ளன. அதனைத் தொடர்ந்து ஹைஃபாவின் வடக்கு பகுதிகளையும் ஏவுகணைகளால் குறிவைத்ததாக ஹிஸ்புல்லா அறிவித்திருக்கிறது. இதன்படி திங்களன்று மாலை 5 மணி நிலவரப்படி சுமார் 135 ஏவுகணைகள் இஸ்ரேலிய எல்லைக்குள் நுழைந்ததாக அந்நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. குறித்த தாக்குதல் காரணமாக ஹைஃபா பகுதியில் 10 பேரும் மத்திய இஸ்ரேலின் தெற்கில் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா இலக்குகள் மீது விமானப்படை விரிவான குண்டுவீச்சுகளை நடத்தி வருவதாகவும் 2 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் லெபனானுக்குள் இஸ்ரேலிய ராணுவ வீரர்களின் இறப்பு எண்ணிக்கை 11ஆக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.